தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் இருப்பாரா? நயினார் நாகேந்திரன் பதில். தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் இருப்பாரா என்ற கேள்விக்கு பாஜகவின் தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்பில் பதிலளித்துள்ளார். முன்னதாக விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் தொல் திருமாவளவன், அதிமுக தவெக கூட்டணி என்பது அதிமுக பரப்பும் வதந்தி. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கும் சூழலில் விஜய் தனது கொள்கை எதிரியாக கூறும் பாஜக அங்கம் வகிக்கும் அந்த கூட்டணியில் இடம்பெறுவாரா என்பது தெரியவில்லை என்று கூறியுள்ளார். அப்படி கூட்டணி வைத்தால் பாஜகவை கழட்டிவிட அதிமுக தயாராக இருக்கிறதா என்று கேள்வி எழுகிறது. பாஜகவை கழட்டிவிட்டால் அதிமுகவின் நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாகும் என பேசியிருந்தார். இந்த நிலையில் உங்கள் கூட்டணிக்கு விஜய் வருவாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், எங்கள் கூட்டணிக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், யாரை வேண்டுமானாலும் சேர்த்துக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றிற்குமே ஜனவரி மாதத்திற்கு பின் ஒரு முடிவு வரும் என்று நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார். நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்றும் கூறியுள்ளார்.